என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க என் கூட இருப்பீங்களா?
கண்டிப்பா இருப்பேன், நிச்சயமா.
ஏய் புது சிறுக்கி, வாடி வெளியில. எங்கடி இருக்க? வாடி வெளியில வாடி. ஏண்டி சோறு தானே திங்கிற? ஒரு தடவை சொன்னா புரியாதா? என் ஆளை வளைச்சு போட்டு இங்கே காலம் பூரா ஓட்டிட்டு போயிடலாம்னு நினைக்கிறியா? நடக்காதுரி உன் திட்டம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல நீ இந்த வீட்டை விட்டு போகல, நான் சத்தம் போட்டு ஊரை கூட்டி உன்னோட மானத்தை வாங்கிடுவேன். அப்புறம் நீ நாண்டுகிட்ட தான் சாகணும்.
அவர் வந்துட்டா அவர்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன்.
அவர் முன்னாடி அழுது அவரோட மனசை மாத்திரலான்னு பாக்குறியா? அவர் எனக்கு மட்டும் தாண்டி சொந்தம். இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. போடி வெளியில போன்னு சொன்னல. என்னடி நடிக்கிற? ஆ போ.
தம்பி, உங்க கூட ஒரு பொண்ணு தங்கி இருந்தது இல்லப்பா, அது கூட இருந்த பொண்ணு கழுத்தை பிடிச்சி நசுக்கி கண்டபடி திட்டி வெளியே தள்ளிட்டாப்பா.
ம்
அழுதுட்டே போச்சு.
ம்
வாயா, இப்பவாவது என்னை தேடி வரணும்னு தோணுச்சா? என்ன சாப்பிடுற? உனக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நான் பண்றேன்.
இரு இரு, நான் ஒன்றும் சாப்பிட வரல. அந்த பொண்ணை ரூம்ல காணும், அதான் பார்க்கலான்னு வந்தேன். அவ இங்க வந்தாளா?
ஓ, அவ ரூம்ல இல்லையா? போயிட்டாளா? அப்ப
ஹேய் போடி.